இந்த குருச்சந்திர யோகம் யாருக்கெல்லாம் இருக்குதோ தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில் தனக்கு தேவையான விஷயத்தை அடையக்கூடிய அத்தனை வல்லமையும் அவங்கள்ட்ட இருக்கும். நல்ல தாய் இருப்பாங்க, நல்ல சிந்தனை இருக்கும், நல்ல புத்தி இருக்கும். ஏன்னா மனதை குறிக்கக்கூடிய ஒரே கிரகம் சந்திரன். அந்த சந்திரனை குரு பார்க்கறது தான் குருச்சந்திர யோகம்னு சொல்கிறோம். சமசப்தமாக பார்வை இல்லாமல் ஐந்து ஒன்பது பார்வைகளில் சந்திரன் இருந்தால் குருச்சந்திர யோகம்னு அர்த்தம். உதாரணமாக குரு இங்கே இருக்கிறார் அப்படின்னா அந்த குருவுக்கு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது. குருவுடைய கதிர்வீச்சு இந்த சந்திரனுக்கு கிடைக்கிறதுனால அது பேர் குருச்சந்திர யோகம்னு பேர். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கும் பொழுது சந்திரன் தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில மனம், எண்ணம், தாய், உடலை குறிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறதுனால குருவுடைய பார்வையில் சந்திரன் யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க நிம்மதியான முறையில் தீர்க்கமான முடிவெடுத்து வாழ்க்கையில ஜெயிப்பாங்க.